திருவள்ள சூடருருவே சிவை கரமருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தாபு மொழி உருவே என நினையனது திரே குரு குகன் முதன்மயிலே கொணர்த்தியும் நிறைவனையே மறை புகழிரை மோனரே மறை மோதல் பகருருவே மாலி பொரை மாலை மூலகுருவே பொனநடை தரும் இழ இளமுகவுருவே எனினதெதிரே குறைவறுதி திருமயிலே கொணர்த்தியும் இறைவனையே ஈதரர்கள் பலர் போறவே இவன் உற எனதிரே மதிரவி பலபெனதேர் மலர் சரணிடயனபா சதுரோடு வரும் அகிலே தடவரை ஆசை ஊறவே குதி தாரும் ஒரு மகிலே குணத்தையும் இறைவனகே பாவ நாடை மனுடர் மூனே படரூறும் எனதிரே நவமணி நூதல் அணியேர் நகை பல சிவனிய திருமயிலே திட நொடு நொடி வலமே குவலயம் வரும் மயிலே கொணர்த்தியும் இறைவனையே அழகுரு மலர் மோகனே அமரர்கள் பணி கூகனே மழவுறு உடையவனே மதினி பெரியவனே ஈழவிலர் இறையவனே எனதிரே கூழகாத மேணர் மயிலே கோணர்த்தையும் நிறைவனையே இனையரும் மருமுகனே இதசசி சசி மருமகனே இன புரண் புயனே என நினயன திரே கண வரமுரமே, வர முறமே கலை ஊற எழுத்தருமோர் குணமுருமணி மகிலே நிறைவனையே எியவன் இறைவகு என நீன என தெ திரே வெளி நீிகழ்கிறமீன் மிளிர் சிறையனமிடைவான் பழ பழ என பல சீரை விரி தருணீன் கூணர் மாணி வெளி மயிலே கோணர் நிறைவனையே இலகையில் மயில் முருகா என நினை என தெதிரே பல பல களமணியே பல பல பதமணியே கல கல கவினோடு வரும் மயிலே. கூலா வீடு சிகை மகிலே குணர்த்தியும் இறைவனையே இகலரு சிவகுமரா என நின என தெதிரே சுகமுனி எழிலார் சூரர் பாலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சூரநடமி மகிலே குகா அமர் மகிலே குணத்தையும் நிறைவனையே கருணைப்பை கணமுகிலே கடமுனி பணி முதலே அருணயன் அரண்யன எனவே, அகனின நயன மறு மாலர் அணி பாலவே மறுபடு கண மாயிலே குரு பல அவர் மாயிலே கொணத்தையு நிறைவனயே கொண்ட குணத்தையும் நிறைவனையே வெற்றிவேல் முருகனுக்கு ரரோகரா